ஐயா, நம்ம ஒட்டன்சத்திரம் தொகுதியிலேங்க 70 ஏக்கர் அரளிப்புத்து குளம் இருக்குதுங்க ஐயா. அதுல வந்து தண்ணி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மாதிரி எங்களுக்கு தண்ணி கொண்டு வந்து விட்டீங்கன்னா 20
சரி, எங்கிருந்து தண்ணி எடுத்து கூட வந்து கொடுக்கறது சொல்லுங்க.
தண்ணி ஐயா, அமராவதி
அமராவதி
அமராவதி ஆறு
பாலாறு பொருந்தலாறு அணையில வந்து உபரி நீரா போறதை வந்து எங்களுக்கு கொடுத்தா போதுங்க.
ஆறுல இருந்து
சுத்தி 20 கிராமம்
அதுக்கு அதுக்கு எவ்வளவு தூரம் அந்த கண்மா இந்த நீங்க ஏரிகளுக்கும் நீங்க சொல்ற அந்த அமராவதி
35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் வருங்க.
35 கிலோமீட்டர்.
ஆறுக்கும் 35 கிலோமீட்டர்.
ஆமாங்க,
இடையில நிறைய குளம்,
எவ்வளவு ஏரி இருக்குது,
70 ஏக்கர் இருக்குதுங்க ஐயா குளம்.
நிறைய ஏரிகள், ஒரு 200 ஏரிகள் கொஞ்சம் சின்ன சின்ன குட்டைகளாம் இருக்குதுங்க ஐயா.
ஏரிகள் இருக்குது.
அதெல்லாம் ஃபுல்லா நிரம்பி வந்துச்சா இந்த ஒரு ஒரு
சுத்தி ஒரு 20-30 கிராமத்துக்கு மேல வந்து எல்லாரும் விவசாயம் நல்லபடியா பண்ண முடியுங்க. இப்ப வானமாத்து பூமி மாதிரி தான் இப்ப விவசாயம் பண்ண முடியுதுங்க.
முருங்கைக்காய் கொடுங்க.
இதோட இன்னொரு கோரிக்கை ஒன்று இருக்குதுங்க. இந்த தொகுதி அமைச்சர் பண்ற வேலைங்க.
சொல்லு.
இந்த தொகுதியில கன்னிவெளி விவசாயங்கிறது வந்து மெயின் விவசாயம். அந்த விதையில இப்ப என்னங்களாங்க, இப்ப 2021 எலெக்ஷன் முடிஞ்சுங்க இல்லைங்க, அப்ப இருந்து விலை டவுனுங்க. அப்ப என்ன பண்றாங்க, இவரு முதல்ல வந்து கம்பெனி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க விதையை, கண்வெளி விதைய. இப்ப என்ன பண்றாரு, அந்த கம்பெனி பூரா விரட்டி அடிச்சுட்டு இவரே இடையில புரோக்கர்ல வச்சுக்கிட்டு இந்த அமைச்சர் தானே உணவுத்துறை அமைச்சர்.
யாரு இருக்கிற?
ஆமா,
உணவுத்துறை அமைச்சருங்க.
உணவுத்துறை அமைச்சர்
21 அப்ப எலெக்ஷன் அப்போ விலை டவுனுங்கய்யா. இப்ப எலெக்ஷன் வருதுன்னா இப்ப 4400 ரூபாய்க்கு ஒரு கிலோ கண்ணிவெளி விதைங்க. விவசாயிகிட்ட கம்மியான விலைக்கு இப்ப விதைகளை வாங்கி வச்சுக்கிட்டு புரோக்கர் மூலியமா விலை வர்றப்ப இவங்க அப்படியே வித்துக்கிறதுங்க. இவங்களாம் ஆள் செட் பண்ணி, அதாவது நம்ம கவர்மெண்ட் வந்துச்சுன்னா
அதாவது வந்து வெளியில இருக்கிற வியாபாரி வந்து வாங்க முடியுதுல்ல.
வாங்க முடியாது.
வாங்கிட்டு தாங்க இது நல்ல பண பயிர் தெரிஞ்சோன்னு இவரே புரோக்கரை செட் பண்ணி
இப்ப நாங்க என்ன செய்யணும் அதை சொல்லுங்க.
நீங்க வந்து நம்ம கவர்மெண்ட்
அரசு கொள்முதல் பண்ணி
இருக்கிற மாதிரி வெளியூர் விவசாயிகளும் வந்து இந்த கண்மொழி விதையை வந்து கொள்முதல் செய்யணும்.
இதுக்கு ஒரு நலவாரியம்
கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு
வந்து ஒரு நிர்ணய விலை வைக்கணுங்க.
சரி, இந்த விதை எதுக்கு பயன்படுத்துறாங்க?
இது வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
மருத்துவத்துக்காக பயன்படுத்துறாங்க.
வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட்
ஆமா,
இந்த வாட்டி கிழங்கு ஒரு கிலோ வந்து 800 ரூபாய்க்கு போயிருச்சுங்க. இப்ப நாங்க வந்து அதிக விலை கொடுத்து வாங்கினோம்னா அடுத்த கிலோ 1000 ரூபாய்க்கு வந்துடும் விதை. ஏன்னா அந்த மாதிரி குறைச்சிடுறாங்க. ஆட்சி கரெக்டா கவர்மெண்ட் எலெக்ஷன் வர்றப்ப விலை கூட்டிக்கிறாங்க.
செஞ்சு கொடுக்குறப்பா.
சரிங்க
முருங்கைக்கும் ஒரு வெளி பெற்றோம் நாங்க. முருங்கைக்கு உங்களுக்கு தேவையான வருமானம் வர்ற மாதிரி நாங்க மதிப்பு கூட்டுறது பண்றோம்.
முருங்கைக்கு தண்ணி குடிக்கிற கூட இல்லாம இருக்குதுங்க ஐயா.
அதே மாதிரி கண்மொழி விதை வந்து உங்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கிறதுக்கு அரசு உங்களுக்கு உதவி செய்யணும்.
சரி,
ஐயா, ஒரே ஒரு பாயிண்ட்ங்க. உங்களால பயன்பட்ட விவசாயி நான் எப்படி கேட்டீங்க, நீங்க 2014 பதவி ஏற்றோன்னு தக்கல் சர்வீஸ் ஒன்று கொண்டு வந்தீங்க. அதனால நீங்க 30 ஏக்கர் விவசாயம் பண்ணி நான் நல்லா இருக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி 4 தடவை அந்த கஷ்டப்பட்டு போராடி சர்வீஸ் கிடைக்கலீங்க. அந்த 2,75,000 கட்டின 3 நாள்ல சர்வீஸ் வாங்கின முதல் விவசாயி நான் தானுங்க. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேங்க விவசாயம் பண்ணி.
நீங்க வந்தாதான் விவசாயம் நல்லா இருக்க முடியுங்க
ரொம்ப நன்றிங்க.
அதுதான் கேஸ் போட்டுக்கிறேன் என் மேல.
ஐயா.
நீங்க எங்களுக்கு போட்டு தக்கல் கொடுத்தவில்ல,
சரி, ஆமா,
ஆமாங்க,
அது தவறுன்னு அதை நான் பாத்துக்கிறேன்.
சரி.
கண்டிப்பா நம்ம ஆட்சி
நீ 2026
ஐயா,
பண்ணி கொடுங்க.
நீங்க தான் வரணுங்க ஐயா.
நீங்க
விவசாயிக்கு தான் தெரியும் விவசாயியோட கஷ்டம்.
80% விவசாயிங்க.
நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணுங்க.
விவசாயிகளுக்கு 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி
தளபதி செய்யுங்க ஐயா.
ஆமாங்க.
விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம்.